Iceberry பப்பாளி நாம் வந்து இது வந்து 5 நாள் நாற்று, 4லேருந்து 5 நாள் நாற்று. ஆக்சுவலாக 35லேருந்து 45 நாளுக்குள்ள வந்து நீங்கள் வந்து செடி வந்து 7க்கு 7 இடைவெளி வந்து நடவு செய்யணும். 60 நாள்லேருந்து 75 நாளுக்குள்ள ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிடும். 7.5லேருந்து 8 மாசத்துக்குள்ள வந்து 7.5 மாசத்துல நீங்க வந்து முதல் ஈல்டிங் ஸ்டார்ட் பண்ணிடும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியா 2 வருஷத்துக்கு வந்து காய்க்கும். இதோடைய வைரஸ் டாலரன்ஸ் வந்து 90லேருந்து 95% வந்து வைரஸ் டாலரன்ஸ் இருக்கு. அதே போல இது வந்து நல்ல ஒரு அரோமா, நல்ல ஒரு சுவையானது. 15லேருந்து 16 Brix Level வந்து இதோட இனிப்பு தன்மை இருக்கு. அதுதான் இந்த பப்பாளி நாட்டுடைய மெயின் வந்து ஒரு அட்வான்டேஜ்னா அதுதான். ஸோ இந்த பப்பாளி வந்து ஒரு சிறப்பா நோய் எதிர்ப்பு தன்மையோட வளரக்கூடியது. நோய்த்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப தாங்கும் திறனுடையது. அதாவது 90லேருந்து 95% வந்து நோய்த்தன்மை தாங்கும். இது வந்து ஒரு நல்ல வெரைட்டி, நல்ல ஹை ஈல்டிங் கொடுக்குற வெரைட்டி வந்து பெஸ்ட் வெரைட்டி வந்து Iceberry பப்பாளி.
வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம். நம்ம பூமியில் பார்த்தீங்கன்னா இப்போ Dr.விவசாயம் யூடியூப் வழியாக நிறைய விவசாயிகளுக்கு தெரிய வந்திருக்கோம். நம்மளுடைய பெருவாரியான நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய ஒத்துழைப்பு தான் எங்களுடைய வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணை ஆரம்பித்தோம். அதுக்கு வந்து என்ன உந்துதலாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார் இருக்கார், நம்ம நிறுவனர் பவுண்டர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம், இது Dr.M.NARAYANAN Group of YouTube channel. இன்னைக்கு Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணைக்கு வந்திருக்கிறோம். இது வந்து கும்பாரள்ளி, பொம்மிடி, தருமபுரி மாவட்டத்தில் இருக்கு. பப்பாளி நாற்றுப்பண்ணை புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம் இல்லைங்களா, அது மூலமா தான் நம்ம பார்க்கிறோம். இப்போ வந்து நம்ம Iceberry பப்பாளி பத்தி பார்க்கிறோம். Iceberry பப்பாளி நாம வந்து இது வந்து 5 நாள் நாற்று, 4லேருந்து 5 நாள் நாற்று. ஆக்சுவலா 35லேருந்து 45 நாளுக்குள்ள வந்து நீங்க வந்து செடி வந்து 7க்கு 7 இடைவெளி வந்து நடவு செய்யணும். 60 நாள்லேருந்து 75 நாளுக்குள்ள ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிடும். 7.5லேருந்து 8 மாசத்துக்குள்ள வந்து 7.5 மாசத்துல நீங்க வந்து முதல் ஈல்டிங் ஸ்டார்ட் பண்ணிடும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியா 2 வருஷத்துக்கு வந்து காய்க்கும். இதோடைய வைரஸ் டாலரன்ஸ் வந்து 90லேருந்து 95% வந்து வைரஸ் டாலரன்ஸ் இருக்கு. அதே போல இது வந்து நல்ல ஒரு அரோமா, நல்ல ஒரு சுவையானது. 15லேருந்து 16 Brix Level வந்து இதோட இனிப்பு தன்மை இருக்கு. அதுதான் இந்த பப்பாளி நாட்டுடைய பப்பாளியோடைய மெயின் வந்து ஒரு அட்வான்டேஜ்னா அதுதான். ஸோ இந்த பப்பாளி வந்து ஒரு சிறப்பா நோய் எதிர்ப்பு தன்மையோட வளரக்கூடியது. நோய்த்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப தாங்கும் திறனுடையது. அதாவது 90லேருந்து 95% வந்து நோய்த்தன்மை தாங்கும். இது வந்து ஒரு நல்ல வெரைட்டி, நல்ல ஹை ஈல்டிங் கொடுக்குற வெரைட்டி வந்து பெஸ்ட் வெரைட்டி வந்து Iceberry பப்பாளி. இப்போ Iceberry பப்பாளி ஆர்டர் நீங்க ப்ரீ புக்கிங் பண்ணணும். ப்ரீ புக்கிங் பண்ணும்போது நாங்கள் விதை வந்து நல்ல தரமான விதை ஈகோசிங் அக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட்லேருந்து வாங்க. நேரடி நாம் வந்து நேரடி டீலர், தரமான விதையை வாங்கி நம்ம வந்து விதைகளை வந்து தரமான முறையில நாற்று வளர்த்தி நம்ம வந்து கொடுக்குறோம். 35லேருந்து 45 நாளைக்குள்ள நீங்க எடுத்துக்கொண்டு போய் வைக்கலாம். மினிமம் 1 வீக் முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ப்ரீ புக்கிங் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரீ புக்கிங் மூலமா எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. உடனடி பப்பாளி நாற்றை வாங்கி நடக்கூடாது. நீங்க வந்து ஒரு 5 நாள் வந்து கடினத்தன்மை படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நடணும். மினிமம் 5 நாள்.
என்னுடைய லொக்கேஷன் வந்து வெப்சைட்லேயும் இருக்குதுங்க. நீங்கள் கேட்டு ஃபோன் மூலிமா வாங்கிக்கலாம். நீங்கள் நேரடியாக வந்து நம்மளுடைய நாற்றுகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை முன்பதிவு செய்துட்டு வர முடியாதவங்க டைரெக்டாக உங்களுக்கு முன்பதிவு செஞ்சுட்டு நீங்கள் டிரான்ஸ்போர்ட் மூலிமா வாங்கிக்கலாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Iceberry ரெடியாக இருக்குது, ஈகோபெரி ரெடியாக இருக்குது. நீங்கள் இப்போ இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரோலிங் நம்பருக்கு முன்பதிவு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வாங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
நாம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுடைய அனுபவப்பட்டது வந்து Green Berry, ஈகோபெரி, Iceberry இது மூணும் நம்ம நேரடியாக போய் விவசாயிகளை, அதாவது கர்நாடகாவில இருந்தா மத்திய பிரதேச விவசாயிகளை பார்த்து நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம்.
நார்த்துலேருந்து சவுத் வரைக்கும் பார்த்துட்டோம் நம்ம.
ஆமா, பார்த்து அந்த பழத்தை வந்து சாப்பிட்டும் பார்த்துருக்கிறோம். இங்கே தமிழ்நாட்டிலே வந்து 2-3 விவசாயி வச்சிருக்கிறாங்க. அந்த பழங்களை கூட நம்ம வந்து சுவைச்சு பார்த்தோம், நல்லா டேஸ்ட் இருந்துச்சு. அந்த அனுபவத்து மூலமா தான் நம்ம வந்து நர்சரி ஆரம்பிக்கலாம், இது மூலமா மக்களுக்கு எடுத்துட்டு போலாம்னு சொல்லி பண்ணணும். இப்போ அட் பிரசன்ட் வந்து ஈகோபெரியும் Iceberryயும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. வேற வெரைட்டி ரெட் லேடியோ இல்ல வேற எந்த வெரைட்டி கேட்டாலும் நம்ம பப்பாளி நாற்றுப்பண்ணை மூலமா தயாரிச்சு கொடுக்கலாம். இதுல வந்து 150ல இருந்து 160 கிராம் வந்து மீடியா போட்டு பண்ணியிருக்கிறோம்.
மீடியா போட்டிருக்கிறோம். ஆமாங்க சார், கண்டிப்பாக
ரொம்ப நல்லாவே பண்ணிருக்கோம். அப்பதான் நல்லா வரும். நல்லா தடிமனா வேர் வளர்ச்சி தண்டு வளர்ச்சி நல்லா கிடைக்கணும். அப்பதான் வந்து வைக்கிற செடி அப்படியே வந்து உயிர் வரணும்.
5 நாள் நாற்று தாங்க பாருங்க.
5 நாள் 4ல இருந்து 5 நாள் ஆகுது.
இன்னைக்கு 5வது நாளுங்க.
5வது நாள் இன்னைக்கு.
ஸோ நம்ம வந்து மீடியாவும் வந்து இயற்கை முறையில் நம்ம தயாரித்து தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா நம்ம விவசாயிகளுக்கு தொடர்ச்சியா டாக்டர் விவசாயம்னு சொன்னாவே தெரியும். இயற்கை விவசாயத்துக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணி இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுல டாக்டர் விவசாயம் வந்து முன்னோடியாகவே இருக்கும்.
சப்போர்ட் நம்பர் கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
அந்த நம்பிக்கை வந்து விவசாயிகளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதே ஜெனியூனிட்டி வந்து இப்ப நம்ம பப்பாளி நாட்டு பண்ணையில பண்ண போறோம்.
பார்ப்போம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபவுண்டேஷன் 1 ஹைபிரிட்.
ஓ,
இந்த ஃபவுண்டேஷன் 1 ஹைபிரிட் தான் தாயிலிருந்து எடுத்த முதல் விதை.
முதல் விதை
முதல் விதை. இந்த முதல் விதையிலிருந்து வரும்போது தான் இது நோய் எதிர்ப்பு தன்மை வந்து தாங்கும், நோய் தாங்கும் தன்மை இருக்கும், நோய் தாங்கும் தன்மை அதிகமா இருக்கும்.
நோய் தாங்கும் தன்மை இருக்கக்கூடிய. ஓகே.
அதே போல ஹை ஈல்டிங் கொடுக்கும். தாய் என்ன ஈல்டிங் கொடுச்சோ அதே ஈல்டிங் கொடுக்கும்.
அதில்
இதுல இருந்து அடுத்து எடுக்கிறது விதை வந்து F2 variety, அதுல இருந்து அடுத்து எடுக்கிறது F3 variety.
F3 variety
இப்ப இந்த உண்மைத்தன்மை, இந்த பப்பாளி விதைகள்ல வந்து உண்மைத்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விதைகள்ல எந்த விதையா இருந்தாலும் விதையோட உண்மைத்தன்மை வச்சுதான் அதோட ஈல்டிங் வந்து நல்லா வரும்.
கண்டிப்பாக சார்.
நாம வந்து நேரடியா கம்பெனில இருந்து வாங்குறோம். இப்ப Iceberry, ஈகோபெரி, Sunberry இது வந்து வேற எங்கேயும் வாங்குறதுல ஈகோசிங் அக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட்ல இருந்து நேரடியா வாங்குறோம் நம்ம.
நேரடியாக வாங்க.
அதனால வந்து இது வந்து F1 hybrid variety மட்டும் தான் அதுல வருது.
நாம் பயன்படுத்திட்டு
ஸோ இது இருக்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்றோம், நேரடியான விதை இருக்கிறதுனால தான் நம்ம வந்து நோய் தாங்கும் தன்மை இருக்கிறதுனால தான் வைரஸ் தாங்கும்.
தன்மை இருக்குது நேரு.
இந்த Iceberry பார்த்துக்கிட்டோம்னா 90ல இருந்து 95% வந்து நோய் தாங்கும் தன்மை இருக்குது. அதாவது வைரஸ் டாலரன்ஸ் இருக்கு.
இந்த பப்பாளியில மெயினா ப்ராப்ளம் வந்து வைரஸ் தான்.
வைரஸ் தான் சார்.
வைரஸ் ப்ராப்ளம் தான். அந்த ப்ராப்ளத்துக்கு வந்து வைரஸ் தாங்கும் திறன் இருந்தாவே நல்ல விளைச்சல் கொடுக்கும். இது வந்து நம்ம வந்து 45 நாள் நாற்றை கொடுக்குறோம். 45 நாள்லேருந்து 45 நாள் வச்ச பிறகு அன்னையிலிருந்து ஒன்னாவது நாள்லேருந்து 70வது நாள்ல வந்து ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆயிடும்.
ஓ, 76 நாள்.
70வது நாள் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆயிடும். அதே போல 7லேருந்து 7.5 மாசம் முதல் அறுப்பு வந்து அவங்க எடுத்துடலாம், முதல் ஈல்டிங் வந்து பண்ணிடலாம்.
ஆ ஓகே ஓகேங்க.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியா 2 வருஷத்துக்கு, 7 மாசத்துக்கு அப்புறம் 2 வருஷத்துக்கு தொடர்ச்சியா வந்து இது காய் கொடுக்கும்.
ஆ ஓ, 7 மாதத்துக்கு அப்புறம் 2 வருஷம். ம்
ஒரு மரத்துக்கு குறைஞ்சபட்சம் 2 வருஷத்துக்கும் 250ல இருந்து 300 கிலோ காய் வரும்.
இல்லை ஒரு சரா.
அதே போல ஒரு ஏக்கருக்கு வந்து சராசரியா 850 நாத்து வைக்கலாம், 900 நாத்து ஒரு ஏக்கருக்கு 900 நாத்து வைக்கலாம்.
ம் ம் நடவு பண்ணுற சொல்றீங்க.
நடவு பண்றதுக்கு 900 நாத்து, 850, 850ல இருந்து 900 நாத்து 7க்கு 7 இடைவெளியில வைக்கணும்.
ஓகே. ஆ
அதே போல வந்து 2 வருஷம் ஈல்டிங் தொடர்ச்சியா ஈல்டிங் கொடுக்கும்.
ம்
கண்டிப்பா ஒரு ஏக்கருக்கு 10ல இருந்து 15 லட்சம் வந்து மகசூல் எடுக்கலாம். ஸோ அதே போல டேஸ்ட் பார்த்தீங்கன்னா 15ல இருந்து 16 Brix Level.
ம்
நான் இனிப்பு தன்மை வந்து இதுதான் ஹையஸ்ட், 15ல இருந்து 16. நோய் தாங்கும் தன்மை இருக்கும்.
நோய் தாங்கும் தன்மை.
அந்த நோய் தாங்கும் தன்மை இருந்தா நோய் பட்டாலும், ஏன்னா நோய் வந்து எப்படி வரும், பக்கத்துல வந்து மிளகாய், தக்காளி, இல்ல காய்கறி பயிர்களோ, இல்ல வந்து பக்கத்துல இன்னொரு பப்பாளி வச்சிருந்தாங்களோ அதுல இருந்து பரவும்.
ம்
அந்த நோய் பரவும் போது நோய் தாக்கும் தன்மை இருந்தாதான் அந்த நோய் அந்த பரவுற நோய் வந்து தாங்கி பிடிக்கும்.
ம்
நோய் வந்தாலும் ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு கடத்திட்டு போகாது. மருந்து அடிச்சாலும் அது வந்து அப்படியே கேட்கும்.
ம்
இல்லைன்னா மருந்து அடிச்சா கண்ட்ரோல் ஆகாது. இப்ப நம்மளே சிறுமுகையில வந்து கிரிப்பிரசாத் கிட்ட கேட்டிருந்தோம், பப்பாளியில வந்து வைரஸ் தாக்கம் வந்துருந்துச்சு, ஒரே ஒரு மருந்துல வந்து சரியாயிடுச்சு.
ஆ ஆ
அவரே சொல்லியிருந்தாரு, வீடியோல சொல்லியிருந்தாரு, நீங்க பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல ஐகான்ல கொடுத்துட்டு பாருங்க. அது மாதிரி வந்து நோய் தாக்கினாலும் நம்ம வந்து மருந்து பயன்படுத்தும் போது சீக்கிரம் கிளியர் ஆகும். சிறு பழங்கள் வந்து சிறுசு பெருசு வந்து நம்மளுடைய உர மேலாண்மை பொறுத்து தான் இருக்குது.
உரமலமன்மை பொறுத்து.
சிறப்பான உரங்களை கொடுத்தா கண்டிப்பா ஒவ்வொரு பழமும் 1.5 கிலோக்கு மேல வரும், 2.5 கிலோக்கு கீழே வரும்.
ம் கண்டிப்பாக.
இந்த ரேஞ்சில் தான் பழம் வரும்.
ஓகே.
உரங்கள் கம்மியா கொடுக்கும்போது, சத்தூட்டம் கம்மியா இருக்கும்போது காய் சின்னதா வரலாம், இல்ல காய் வந்து பெருசா வரலாம்.
ம்
அதிகமா கொடுக்கும்போது உர மேலாண்மை நாம கண்டிப்பா செய்யறோம். உர மேலாண்மை, பூச்சி மேலாண்மை எப்படி பராமரிப்பு முறையை வந்து நம்ம தெளிவா பண்றோம்.
ம்
நம்ம வந்து என்னைக்கு கொண்டு போய் வைக்கிறாங்களோ அன்னையில இருந்து அவங்க என்னைக்கு அழிக்கிறாங்களோ அது வரைக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலாம், ஃபுல் சப்போர்ட் பண்ணலாம். அந்த வகையில வந்து Dr.விவசாயம் பப்பாளி நாட்டுப்பண்ணை வந்து உத்தரவாதம் கொடுக்குது. இது வந்து ரெட் ஃபிளஷா இருக்கும், ஆக்சுவலா சிகப்பா இருக்கும், ஸ்கின் வந்து ரொம்ப தடிமனா இருக்கும்.
ஆ ம்
அந்த அளவுக்கு இது நல்லா இருக்கு. ஹை ஈல்டு கிடைக்கும் ஒண்ணு. ரெண்டாவது வந்துட்டு Virus Tolerance அதிகமா இருக்கு, கீப்பிங் கெப்பாசிட்டி இருக்கு. அதே போல வந்து சீசன் நான் சீசன் ரெண்டுலயும் வந்து காய் வரும்.
ஓ, சூப்பரான விஷயங்க சார்.
இதுதான் வந்து இதுல மெயின் பிளஸ். நம்ம இங்க அறிமுகப்படுத்துறதுக்கு காரணமே அதுதான்.
ப்ரீ புக்கிங் நம்பர் வந்து கீழே ஸ்க்ராலிங் போயிட்டு இருக்கும், டேபிளில் நிற்கும். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு வேறு ஏதாவது ஐயங்கள் விளக்கங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் டைரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
லேண்ட் ப்ரிப்பரேஷன் வந்து கால் பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார், அதுக்காக இருக்கிறோம்.
அவங்க பண்ணணும்னு அவசியம் இல்லை. லேண்டு ப்ரிப்பேர் பண்றதுலேருந்து எப்படி லேண்டு பண்ணணும், என்ன மண்ணு பண்ணணும், அங்கிருந்து அவங்க கால் பண்ணலாம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாங்க,
அங்க அறுவடை முடிகிற வரைக்கும் கால் பண்ணலாம்.
கண்டிப்பாங்க சார்,
ஒரு முறையும் ஒவ்வொரு முறைக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்றோம். Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையில இப்ப நம்ம யாராருக்கெல்லாம் ஈகோபெரி பப்பாளி நம்ம கொடுத்துருக்கிறோமோ அவங்களோட வீடியோ வந்து கள ஆய்வுங்கிற பேர்ல நம்ம போட்டிருப்போம் பாருங்க. Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை யூடியூப் சேனல் இருக்குது. நம்ம யாராருக்கெல்லாம் கொடுத்தோமோ அவங்க கிட்ட எப்படி இருக்குது, இப்ப என்ன ஸ்டேஜில் இருக்குது, எப்படி ஃப்ளவரிங் வருது, எப்படி காய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருப்போம்.
கண்டிப்பாக சார்.
சில இடத்துல வந்து மதுரையில பார்த்தீங்கன்னா Green Berry அந்த பழத்தையும் வந்து சாப்பிட்டு பார்த்தோம்.
மதுரை போயிருந்தோம். ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக சாப்பிடணும், டேஸ்ட் பண்ணி.
அதே மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு வரோம். அதே போல கொடுக்குற விவசாயிகள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஈக்குவலா வந்து ட்ரீட் பண்ணி அவங்களை வந்து ஈக்குவலா வந்து கொண்டு வரதுக்கு, நல்ல மகசூலுக்கு கொண்டு வரதுக்கு அறிவுரைகள், ஆலோசனைகள் Dr.விவசாயம் மூலமா சிறப்பாக கொடுக்கப்படும்.
நாங்கள் நடவு பண்ணிட்ட பிறகும் இங்கே இருக்கக்கூடிய டீம் கம்பல்சரி உங்களை வந்து மீட் பண்ணுறாங்க. இது வந்து மற்ற இடங்கள் இருக்குதா இல்லையான்னு தெரியாது, நம்ம இடத்துல அது நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. தாராளமாக நீங்கள் நாற்றுகளை வாங்கி நல்ல முறையில் நடவு செய்து உங்களுடைய மகசூலை நல்லபடியாக எடுக்க எங்களுடைய Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை சார்பாக வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.